சோத்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பாம்பை குறித்து பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15வது வசனம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். அப்போ தலையை நசுக்கிறதுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் உயிர் வாழ முடியுமான்னா உயிர் வாழ முடியாது. ஆனால் அந்த ஏற்கனவே அந்த இரத்த ஓட்டம் கொஞ்சம் இருக்கிறதுனால அந்த வால் உடம்பு பகுதியெல்லாம் கொஞ்சம் துடிக்கும். அதான் நம்ம பார்க்குறோம். அப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்து அந்த மரணத்தை ஜெயித்ததன் மூலமாக பிசாசுடைய தலையை நசுக்கினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மிச்சம் இருக்கிறது வால் தான் ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ தலை நசுக்கப்பட்ட, அதாவது மரித்த பாம்பானவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, அவனுடைய தந்திரங்கள் மூலமாக கள்ள உபதேசங்கள், விரோதங்கள், பகை, பொறாமை, இச்சைகள், இதன் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் அநேக கிரியைகளை பண்ணி கொண்டு இருக்கிறான். நம்ம இது நமக்கு ஓரளவுக்கு நம்ம ஆலயத்தில் இதை பற்றிலாம் நமக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இது நல்லா தெரியும். அப்போ இந்த இறந்து போன பாம்பை மனுஷர்களோட கம்பேர் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதான் பகை, அடிப்பட்ட இல்லை வருத்தம், வலியோடு இருக்கிற ஒரு இருதயத்திற்குள்ளே இருந்து எழும்புகிற செயல் வந்து இந்த செத்த பாம்பானவன் செய்கிற செயலுக்கு ஒப்பான ஒரு செயல். அதனால தான் தேவன் நம்மளை என்ன சொல்லுகிறார், மன்னிங்க, நீங்கள் வந்து உன் சகோதரனை 7 தடவை இல்லை 7 70 தடவை மன்னி அப்படின்னு பேதுருக்கிட்ட சொல்லுகிறார். அப்போது இந்த பகைமை, மன்னிக்க முடியாதபடி இருக்கிற இந்த கடினமான இருதயம் என்ன செய்யும்? பிசாசு எந்த அளவுக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த உலகத்தை மோசம் போக்கணும்னு நினைக்கிறானோ, அதே போல கசப்பான, விரோதமான, வைராக்கியமான, தேவையில்லாத எண்ணங்கள், அதாவது சமாதானத்தை முற்றிலும் கெடுக்கிற எண்ணங்கள் ஒரு மனிதனுடைய இருதயத்திலிருந்து தோன்றி அது செய்கையாக வெளிப்படும். நமக்கு தெரியும், பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலமே இருக்கு என்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி கொண்டு இருக்கிறான். இது போல தான் வலியில, வேதனையில, இல்லை யாரோ ஒருத்தர் அவமானப்படுத்திட்டாங்க, யாரோ ஒருத்தர் நம்மளை வந்து சத்தம் போட்டுட்டாங்க, தனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கல. இது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷ வீடாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கலாம், ஏன் இறந்த வீட்டில் கூட இந்த மரியாதை எனக்கு செலுத்தலை, அந்த மரியாதை எனக்கு செலுத்தலை, பத்திரிக்கையில் என் பேரை போடலை அப்படின்னு, அதாவது தனக்கு கொடுக்க வேண்டிய அந்த கனத்தை மரியாதையை கொடுக்கல அப்படின்ட்டும், இல்லை ஆஃபீஸில் கூட என்னை வந்து இப்படி வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்ட்டு யாரையாவது ஒருத்தரை பழி வாங்கணுங்கிற இருதயம் இருக்குது பாருங்க, அது செத்த பாம்பின் கிரியைகளுக்கு ஒப்பான கிரியையாக வேதத்தில் சொல்லப்படுது. நம்ம பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோடைய மரணத்திற்கு அப்புறம் உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் சபை எவ்வளவு வேகமாக பரவுச்சோ அதே போல கள்ள உபதேசங்களும் வேகமாக பரவுறதை நம்ம பார்க்கலாம். அப்போ பவுல் வந்து சொல்றார், நான் போறேன்ப்பா, மந்தையை தப்பாத ஓநாய் வந்து வரும், கள்ள உபதேசங்கள் வரும் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த கர்த்தர் எதை சொல்றாரோ அதற்கு எதிரடையாக செய்கிறது தான் யாரு? பிசாசு. கர்த்தர் பரலோகத்தை உருவாக்குனா அவன் வந்து பூலோகத்துல ஒரு பாபிலோனை உருவாக்கணும்னு நினைச்சான். கர்த்தர் தனக்குன்னு ஒரு துதிக்கிற சேனையை உருவாக்கணும்னு நினைக்கும் போது அவன் தனக்குன்னு பாதாளத்துல தன்னோடு இருக்கிறதுக்கு ஒரு பெரிய சேனையை உருவாக்கி கொண்டு இருக்கிறான். இப்படிதான் அந்த இருதயத்துல அந்த செத்த பாம்பின் கிரியைகள் வந்து ஒருத்தர் இருதயத்துல இருக்கும்போது எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போவாங்க. எது நன்மையோ அதற்கு நேர் எதிரடையான தீமையை செய்வாங்க. அப்படிப்பட்டவர்களை நீங்க எங்கேயாவது பாக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்காக அதிகமாக ஜெபிங்க. பொதுவா கர்த்தரை பின்பற்றுகிற நமக்கு அந்த துணிகரம் இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். நமக்குள்ள ஒரு தெய்வ பயம் இருக்கு இல்லையா? வேதத்தை வாசிக்கிறோம், நமக்கு அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு கர்த்தர் வந்து கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. ஆனா வெளியே நீங்க நிறைய பேர்கிட்ட அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப நெருங்கினவங்களா இருந்தாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து சொல்லுங்க. ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்திருக்கும், இப்பவும் அதை வச்சு என்னை எப்படி பேசினா தெரியுமா, எப்படி செஞ்சா தெரியுமா அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த இருதயத்துல அந்த அந்த கசப்பு போகவே இல்லை. அந்த அந்த பிசாசோடைய அந்த அந்த விஷயம் வந்து அவங்க இருதயத்துல இருக்கு. அதனால தான் அவங்களால அதை மன்னிக்கவே முடியலை. அப்போ இந்த தலை நசுக்கப்பட்ட பாம்பான செத்த கிரியைகள் ஒருத்தங்க வாழ்க்கையிலிருந்து போகணும்னா ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரின் கிரியைகள், ஆவியின் கனிகள் வெளிப்படும். பொதுவாக கனி எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மரம் வேர் பற்றி தண்ணீர் உறிஞ்சுகிற ஜீவனுள்ள மரமாக இருந்தால் தான் கனி வரும். ஒருவேளை மரத்தை வெட்டிட்டாங்கன்னா கனி வருமா? வராது இல்லையா? மரம் காஞ்சு போயிடும் இல்லையா? அது போல தான் செத்த கிரியைகளுக்கும் நல்ல கிரியைகளுக்கும் இடையில இருக்கிறது ஒரே ஒரு வித்தியாசம்தான், ஜீவன். நல்ல கிரியைகளுக்கு ஜீவன், செத்த கிரியைகளுக்கு மரணம். அப்போ அந்த மரணத்திற்கு ஏதுவான பொய், பொறாமை, கசப்பு, விரோதம், பழி வாங்குதல், இப்படிப்பட்ட கிரியைகள் எல்லாமே செத்த பாம்பாகிய வலு சர்ப்பத்தின் குணாதிசயங்கள். அப்போ இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் நம்மளுக்குள்ள என்னைக்குமே இருக்கக்கூடாது, எப்போதுமே இருக்கக்கூடாது. யாராவது நம்மளை பகைக்கிறாங்களா? ஏன் ஆலயத்துல, எப்பா நம்மளுடைய பரிசுத்த சமூகத்துல கூட இப்போ இந்த செத்த கிரியைகள் நுழைந்து இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. இன்னும் ஆலயத்திற்காக, நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம சொந்தங்களுக்காக, நமக்காக, நம் பிள்ளைகளுக்காகலாம் அதிக அதிகமாக ஜெபிப்போம். இந்த பகை உணர்வு, இந்த செத்த கிரியைகள் அவங்கள மட்டும் இல்லை, அவங்கள சுற்றி இருக்கிறவங்களையும் சேர்த்து அழித்து அவங்க ஆத்மாவை தேவனுக்கு உகந்ததல்லாத ஒரு இடத்திற்கு கொண்டு போயிடும் அப்படிங்கிறத தெரியாம, ஏன் தெரியல?
ஏன்னா அவங்களுக்கு தான் கண்ணே இல்லையே. ஏன்னா பிசாசானவன் தான் செத்து போயிட்டான், அவன் வால் தானே ஆடுது, அவன் உடம்பு தானே துடிக்குது, எங்கே இருக்கோம் எப்படி பண்ணுறோம் அதெல்லாம் முக்கியம் இல்லை. இருக்கிற இந்த சரீரத்தை, இருக்கிற இந்த ஜீவனுக்குள்ளே எதையாவது பண்ணி முடிச்சிடணும். ஒருத்தங்க சிறைய பேர்லாம் சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க, செத்தாலும் அவன் முகத்தில் முழிக்கக்கூடாது, சாவு வீட்டுக்கு கூட அவன் வரக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய வார்த்தை இல்லையா? செத்ததுக்கப்புறம் எப்படி தெரியும்? சாவு வீட்டில் யார் வராங்க வராங்கன்னு இவங்க பார்த்துட்டு இருக்காங்களா? ஏன்னா அந்த பகை, அந்த கசப்பு அவ்வளவு தூரம். இந்த மாதிரியான எண்ணங்கள் நம்மளுக்குள்ளே இல்லாதபடி காத்துக்கொள்வோம். நம்மளுக்கு யார் மேலேயாவது ஒரு கசப்பு இருந்ததுன்னா உடனே தேவ சமூகத்துக்கு போய் கர்த்தர்கிட்ட மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க மத்தியில் யாருக்காவது இப்படிப்பட்ட ஒரு குணாதிசயங்கள் இருந்தால் அவங்களுக்காக நம்ம கர்த்தர் சமூகத்தில் ஜெபிப்போம். அதை கேட்டுக்கொள்கிற இருதயம் உள்ளவர்களாக இருப்பாங்கன்னா அவங்கக்கிட்ட இதை குறித்து நம்ம சொல்லுவோம். கர்த்தருடைய பரம ராஜ்யத்திற்கு சற்றும் தகுதி இல்லாத இந்த பிசாசானவன் அவனுடைய கிரியைகள் யார்கிட்டெல்லாம் காணப்படுதோ அவர்களும் அதற்கு தகுதி இல்லாதவர்களாக ஆவாங்க. அதனால நம்ம ஜாக்கிரதையாக நம்மளுடைய பரிசுத்த வாழ்க்கையை காத்துக்கொண்டு பரலோக தேவனாகிய கர்த்தரின் சமூகத்துல நுழைந்து அவரை துதிக்கிற ஜனங்களாக, ஜீவனுள்ள ஜனங்களாக வாழ்வோம். God bless you.